திருவண்ணாமலைக்கு சொந்தக்காரர் யாரும் தெரிஞ்சுட்டீங்களா? யாரும் இல்லை, நம்ம இடைக்காடர் ஐயா தான். இடைக்காட்டுல பிறந்து திருவண்ணாமலையில வந்து ஜீவசமாதி ஆனவங்க. அவங்க நீங்க பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரத்துல பார்த்தீங்கன்னா கோயில் சுத்தி ஆடுங்களோட சிலைங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி உள்ள நீங்க அண்ணாமலையார் உள்ள கர்ப்பகிரகத்து உள்ள போனீங்கன்னா உள்ள நிறைய ஆடுங்க சிலைங்கள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அதுல 160 அடிக்கு ஐயனோட அந்த தூண் ஃபுல்லாவே இறக்கி மலை வரைக்கும் கீழே இறக்கி சாமியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், 160 அடி நம்மளால முடியுமா? ஐயா பண்ணியிருக்காங்க. அது இடைக்காட்டு சித்தர் ஐயாவோட பெரும் பணி, அது ஐயனோட பணி. இந்த பணியை இதற்காகவே தான் அவர் அங்கேயே இருந்தாங்க. எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா இடைக்காட்டர் ஐயா என்னதான் பண்ணாருன்னு. என்னவும் பண்ணல அவரு. நம்ம வந்து உடல் மக்கள் எவ்வளோ உடல் பிரச்சனையா இருந்தாலும் இந்த இடுக்கு பிள்ளையார் அந்த சந்துக்குள்ள நுழைஞ்சு வந்துட்டாங்கன்னா உடல்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும். இப்போ கூட பாருங்களேன், கிட்டத்தட்ட அதுல நிப்பாங்க ஒரு 100 பேர் 200 பேர் கியூல நின்றுட்டு அது உள்ள பூந்து வருவாங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். நமக்கு ஆசையா இருக்கும், இன்னும் இவ்வளவு கூட்டத்துல எப்படி வர்றது, இவ்வளவு கூட்டத்துல எப்படி வர்றது, நம்ம நின்று பார்த்துட்டு போயிடுவோம். அதுக்காக நின்று அந்த உடலுக்குள்ள சந்துக்குள்ள கையை விட்டு காலை விட்டு இழுத்து வெளியே வருவாங்க. சார் எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, முதுகு வலி பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு. இதுக்கெல்லாம் பெரிய விஷயம் என்னன்னா அதுக்குள்ள ஒரு சூட்சமான ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. இதுல இடைக்காட்டார் நம்ம சொல்லிடுறோம். அவர் வந்து மக்கள் ரொம்ப பஞ்சத்துல இருந்தாங்க. நவகிரகங்கள்லாம் சேர்ந்து மழையே பெய்யாம ஒரு வழி பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களெல்லாம் வர வச்சு, நவகிரகங்கள்லாம் வர வச்சு அவங்களுக்கு வந்து உணவு கஞ்சி படைச்சு அவங்கள ஒரு மூலிகைலாம் கொடுத்து அவங்கள ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு வந்து அவங்கள படுக்க வச்சிட்டார். அவங்க மயங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க தப்பு தப்பான இடத்துல இருந்தா பஞ்சம்னு சொல்லிட்டு எல்லாரும் சரியான திசையில படுக்க வச்சு மாட்டை நல்லா மழையை பெய்ய வச்சு நாட்டை சுபிஷமாக்கிட்டார். அதுக்கப்புறம் தான் தெரியும் நவகிரகங்களுக்கு, ஆஹா இது மாதிரி ஒரு தப்பு நடந்துச்சா. நானா தப்பு நடந்தது இல்லை, ஐயாவோட அண்ணாமலையாரோட அருளால ஐயா செய்ய ஆரம்பிச்சாங்க இடைக்காட்டார். இந்த இடைக்காட்டாரோட பெரிய விஷயம் என்னன்னா, யாரு என்ன செஞ்சாங்க அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அவர் மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். என்னால முடிஞ்ச என்னால மக்கள் சிறப்பா இருக்கணும், வாழணும், அதுதான் விஷயம் அவர் பண்ற விஷயம்லாம். இப்போ கூட பாருங்க, ஒரு கோடி தடவை கிரிவலம் பண்ணாராம் அப்படின்னு நான் ஒரு புக்ல படிச்சேன் நான். 1 கோடி தடவை கிரிவலம் பண்ணாருன்னா எப்படி இருக்கும் பார்த்துங்க. நம்மளால முடியுமா? நம்மளாம் ஒரு சிறு தூசு தான். அதுவும் எப்படி பாருங்க, நம்ம கிரிவலம் இப்படி வலதுபுறமா சுத்தினா அவர் இடதுபுறமா சுத்தி வருவாருங்களாம், இடதுபுறமா சுத்தி வருவாருங்களாம். நம்ம பார்க்கும்போது எதிரில் நிறைய பேருக்கு தரிசனம் கொடுத்துருக்காங்களாம். நம்ம எங்க பௌர்ணமியில குரு குரு ஓடுறோம், அவசரமா நமச்சிவாய் நமச்சிவாய் சொல்லி ஓடுறோம். நின்று நிதானமா எதிரில் வராரு. நிறைய பேருக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. இன்னும் எனக்கு அடியனுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிருந்தா எனக்கு அந்த அனுபவத்தை சொல்லுங்க. என்ன பெரிய விஷயம் இல்லைங்களா? அவர் ஒருத்தர் சொல்றாங்க, அம்மணி அம்மன் கோபுரத்தாண்ட முருகர் இருக்காரு, அங்க ஒரு ஜீவசமாதி ஆயிருக்காரு. இன்னொருத்தர் சொல்றாங்க ரெண்டாவது நந்தி பெரிய நந்தி இருக்காரு, பெரிய நந்தி கீழே கோகை இருக்கு, சின்ன கோகை இருக்கு, அது கீழே ஜீவசமாதி ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் உச்சி மலை மேல நம்ம அண்ணன் மலை மேல போனீங்கன்னா அல்லிக்குளம் இருக்கு, அல்லிக்குளத்துல தான் அவர் வந்து தியானம் பண்றாரு, அங்க ஒரு கோகை இருக்கு, அங்கதான் அவர் ஜீவசமாதி ஆனாரு. இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா இப்ப என்ன சொல்றாங்க, ஏழாவது மேல நம்ம கடைசியா சுத்தி வர பாதையில கோசாலை இருக்கு, கோசாலையில அவர் ஒளி ஜீவ சமாதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அறுதிட்டு சொல்றாங்க. என்னன்னா புரட்டாசி மாசம் திருவாதிரை நட்சத்திரம் தான் அவர் பிறந்தது. இப்போ கூட போய் பாருங்க, ஒவ்வொரு திருவாதிரை அன்னைக்கும் அங்க விசேஷமா பூஜைகள்லாம் நடக்குது. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்க போய் உக்காந்து, ஐயா நான் வந்திருக்கேன், அண்ணாமலையார தரிசிச்சுட்டேன், கிரிவலம் வந்துட்டேன், ஐயா உங்ககிட்ட உங்க பாதம் சரணம் வந்து உக்காந்துருக்கேன், நீங்க தான் எங்களுக்கு நல்ல வழி காட்டுங்கன்னு சொல்லிட்டு மனமுருகி உட்காந்து கேளுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இது நிறைய பேர் கண்டு உணர்ந்துருக்காங்க. இப்போ கூட பாருங்க, திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு போங்க, மனமுருகி கேளுங்க, ஐயா கண்டிப்பா பண்ணுவாங்க. அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு திருவாதிரை போய் பார்த்தேன். பார்த்ததுனால தான் இந்த விஷயத்த சொல்லணும், மக்களுக்கு இதை சொல்லணும். நிறைய பேர் அங்க இருக்கு ஜீவசமாதி, இங்க ஜீவசமாதி இருக்கு, ஐயாவோட ஜீவசமாதி, ஜீவசமாதி. நம்ம வந்து ஏதோ ஏதோ ஒரு நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கோம். நம்ம பிரச்சனைகள்ல நிறைய போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி ஒரு நல்ல சிந்தனை, நல்ல வளர்ச்சி, நல்ல மனநிலை எல்லாமே பெறணும் அப்படின்னு தான் நம்ம போறோம். கிரிவலம் போறோம். நீங்க ஒரு நாள் கிரிவலத்துக்கு உள்ள போய் ஐயன் உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த பின்னாடி இருக்கிற கோசாலையில போய் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனைங்க. பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க சுவாமி. எப்பவுமே வெற்றி கிடைக்கும். நீங்க போங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அவர்கிட்ட உட்காந்து மனமுருக கேளுங்க. 10 பேர்கிட்ட கேட்டு நம்மளுக்கு பிரச்சனை தீராது. ஐயன் கிட்ட போய் கேளுங்க. இடைக்காட்டு சித்தர் ஐயா எல்லாத்தையும் தீர்த்து நம்மளுக்கு சந்தோஷமான வாழ்க்கை கொடுப்பாரு. ஓம் நம சிவாய, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த தொடர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வேற ஏதாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த சித்தரை பத்தி எதுவா இருந்தாலும் கேளுங்க, நான் அடுத்த சித்தர் போடுறேன். நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதோ அடுத்த எது இருந்தாலும் என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, சிவாய நம.